சமயம் நேயர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் வெளிவந்தாலும் சரி, கமல்ஹாசன் அவர்களுடைய படம் வெளிவந்தாலும் சரி, இரண்டு பேருடைய ரசிகர்களுமே பெரிய ஆரவாரத்தோட படத்துக்காக வந்து காத்திருக்கக்கூடிய ஒரு காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இரண்டு பேருடைய படங்கள் வெளிவந்தாலும் அதை எந்த அளவுக்கு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்றதெல்லாம் தமிழகத்துக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ தனித்தனியா இவங்களுடைய படம் வரும்போதே வந்து இவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, இவ்வளோ பெரிய ஆரவாரம் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுதான் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அது வந்து நிறைய பேருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதாவது ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் சேர்ந்து நடிச்சா படம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய பேர் கற்பனையிலேயே இமேஜின் பண்ண விஷயங்கள் எல்லாம் இப்ப நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்களே வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அவர் தற்போது சைமா அப்படின்ற ஒரு அவார்ட் நிகழ்ச்சியில வந்து அவர் வந்து அதை வெளிப்படையாவே வந்து சொல்லியிருக்கிறாரு. கமல் மற்றும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணைந்து நடிக்க போறாங்க அப்படின்றது இப்போ வந்து திட்டவட்டமாக உறுதியாயிருக்கு கிட்டத்தட்ட. ஸோ அந்த வகையில தற்போது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்திருக்கு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமீபத்துல ஒரு முன்னணி இயக்குனராக இருந்துட்டு இருக்கிறாரு. வசூல் ரீதியாகவும் சரி, அவருடைய திரைப்படங்களுக்கு ரசிகர்கள் வந்து தனியாக லோகேஷ் அவர்களுக்குனே ஒரு ஃபேன் பேஸ் ஆனது கிரியேட் ஆயிருக்கு. அந்த வகையில ரஜினி அவர்களுடைய ஃபேன்ஸ், கமல் அவர்களுடைய ஃபேன்ஸ், லோகேஷ் அவர்களுடைய ஃபேன்ஸ் இப்படி மூணு பேரும் சேர்ந்து ஒரு மாசான படத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில ரஜினி அவர்களுடைய ஃபேன்ஸும் சரி, கமல் ஃபேன்ஸுமே வந்து பெரிய அளவுல இந்த படம் எப்ப வரப்போகுது, என்ன எப்படி எடுக்க போறாங்க, லோகேஷ் அவர்கள் என்ன கதை கொடுக்க போறாரு. ஏற்கனவே கமல் அவர்களை வச்சு விக்ரம் அப்படின்ற படம் பண்ணியிருந்தாரு. லோகேஷ் அவர்கள் வந்து ரஜினி அவர்களை வச்சு கூலி அப்படின்ற படம் பண்ணியிருந்தாரு. ஸோ இது எல்லாமே வசூல் ரீதியாகவும் சரி, மக்கள் மனதிலுமே இடம்பெற்ற ஒரு படங்களாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இரண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க. இந்த படத்தை யாரு ப்ரொடியூஸ் பண்ண போறா அப்படின்றதும் இப்போ ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இது ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருந்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கும்போது இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போற படத்துக்கு யாரு வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறா அப்படின்றதுதான் இன்றைக்கு நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ப்ரொடியூசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் தான். ஓ அவ்வளவுதானா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ரெட் ஜெயிண்ட் அப்படின்றப்போ அதுலதான் வந்து ட்விஸ்ட். ரெட் ஜெயிண்ட்ல முதல் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போற அந்த நபர் வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா inbanithi தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. ஸோ inbanithi அவர்கள், udhayanidhi stalin அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய inbanithi அவர்கள் தான் ரஜினி மற்றும் கமல் அவர்கள் இணைந்து நடிக்கக்கூடிய அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. inbanithi அப்படின்னு வரும்பொழுது இப்போ udhayanidhi stalin அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல திரைப்படத்துல வந்து அறிமுகமாகறாரு, அப்புறம் ப்ரொடியூசராக ஆகிறாரு, அதுக்கப்புறமாக டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகாங்க, இப்போ வந்து அரசியல்வாதியாக இருக்கிறாங்க. அரசியலுக்கு வரப்போவது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில udhayanidhi stalin அவர்களுடைய ஜேர்னி இந்த மாதிரி இருக்கு. ஸோ அதே வழியில அதே ரூட்ல தான் வந்து inbanithi ஸ்டாலினும் வராரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அப்படிதான் நடக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வியே உருவாகி இருக்கு. ஏன்னா கலைஞர் டிவியினுடைய பொறுப்பை வந்து முதல்ல inbanithi அவர்கள் கிட்ட வந்து கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பொறுப்பு தான் வந்து அவருக்கு வந்தது. அதன் பின்னாடி பல நடிக்கிறாரு, அவர் நடிப்புக்கான கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி கூட இணையதளங்கள்ல வீடியோஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வகையில அடுத்ததாக ப்ரொடியூசர் பண்ண போறாரு, ப்ரொடியூசராக வந்து இந்த படத்தை வந்து எடுக்க போறாரு. இந்த படத்தினுடைய ப்ரொடியூசராக inbanithi வந்து களமிறங்குறாரு. அதுக்கப்புறமாக இட்லி கடை அப்படின்னு தனுஷ் அவர்கள், அதுவுமே ஒரு பெரிய படம், ஒரு தனுஷ் மாதிரியான ஒரு முன்னணி நடிகரினுடைய ஒரு படத்து அவ்வளோ பெரிய பேனரினுடைய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக inbanithi stalin தான் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகுது. ஸோ udhayanidhi அப்படின்னு வரும்பொழுது udhayanidhi அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய பேரை வந்து இணைக்கும் பொழுது அது வந்து எந்த வகையிலையும் வந்து இதாகல, ஒரு ஒரு குழப்பமாக இல்லை, udhayanidhi stalin அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா inbanithi udhayanidhi அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காது அப்படின்றதுனால inbanithi அவர்களுடைய பெயர் மாற்றம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்றாங்க. inban udhayanidhi அப்படின்ற மாதிரியும் வந்து அவருக்கு பெயர் மாற்றமும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ udhayanidhi stalin அப்படின்ற மாதிரி இனிமேல் inban udhayanidhi அப்படின்ற மாதிரி பெயர் மாற்றமும் வந்து அவருக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரே மாதிரியான ஒரு ஜேர்னியா இருக்க போகுதோ, அதாவது சினிமா துறையில கால் பதிச்ச பின்னாடி அடுத்ததாக அரசியலுக்கும் வருவாரோ அப்படின்ற கேள்விதான் இப்போ நான் இந்த தகவலை சொல்லும் பொழுதே நிறைய பேருடைய மனமுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த வகையில நிறைய பேருடைய கேள்வியாகவும் பல பேருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு, எப்படி இவர் சினிமா துறையில முதல்ல வரப்போறாரு. ஏன்னா udhayanidhi stalin அவர்கள் வந்தபோது ஃபர்ஸ்ட் படமே வந்து பெரிய அளவுல பேசும் பொருளாக இருந்தது. அவருக்கு பெரிய ரோலா இல்லை அப்படின்னாலுமே படம் வந்து பெரிய அளவுல பேசும் பொருளாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஓகே ஓகே அப்படின்ற ஒரு படத்தை வந்து நடிச்சிருந்தாங்க. அதற்கப்புறமாக பல படங்கள்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க, பல படங்கள் வந்து நடிக்கவும் செஞ்சிருந்தாங்க. மாமன்னனா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மக்களுக்கு மத்தியில வரவேற்பு பெற்ற படங்களாக இருந்துட்டு இருக்கு. ஸோ ரெட் ஜெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் கமல் அவர்கள் வைத்துமே கமல் அவர்களுடைய படத்துக்குமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில மன்மதன் அம்பு அப்படின்ற கமல் அவர்களுடைய படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய குருவி படத்துல தான் வந்து முதல் முதலாக udhayanidhi stalin வந்து ப்ரொடியூசராக களமிறங்குறாரு ரெட் ஜெயிண்ட் வழியாக. ஸோ குருவி படம் தான் வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு முதல் படமாக இருந்தது. இன்பநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும், அதாவது inban udhayanidhi அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் படமாக ரஜினி மற்றும் கமல் இரண்டு பெரும் நட்சத்திரங்களை வச்சு எடுக்கக்கூடிய படத்துக்கு இவர் ப்ரொடியூசராக முதல்லயே வந்து இறங்குறாரு அப்படின்றது தான் வந்து இன்றைக்கு நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. கமல் அவர்களை வச்சு படம் பண்ணியிருக்கிறாங்க, விஜய் அவர்கள், சூர்யா அவர்கள். அது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல 2024 பொறுத்த வரைக்கும் ஜெயம் ரவி அவர்களை வச்சுமே படம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கப்புறமாக எல்லா படங்களுமே வந்து udhayanidhi stalin அவர்களுடைய படத்துக்கு தான் வந்து ரெட் ஜெயண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல இப்போ inbanithi stalin அவர்களுக்கு இத்தனை பொறுப்புகள் கொடுக்குறாங்க, அவர் என்ன படிச்சிருக்கிறாரு, அவருக்கு வந்து என்ன தகுதி இருக்கு அப்படின்ற கேள்விகள் தான் வரும். ஸோ அந்த தகுதி வைத்து பார்க்கும்பொழுது அவருடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மீடியா மற்றும் பிலிம் சார்ந்த படிப்புகள் தான் படிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த படிப்பை தான் வந்து அவர் ஏற்கனவே வந்து ஃபாரின்ல போய் படிச்சாரு அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். udhayanidhi stalin அவர்களே ஓப்பனா ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாங்க. சில புகைப்படங்களும் வந்து வந்தது, அதுவுமே சர்ச்சைகள் ஆனது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில inbanithi stalin அவர்கள் ஃபிலிம்ஸ் மற்றும் மூவிஸ் சார்ந்த ஒரு ஃபிலிம் டெக்னாலஜி அந்த மாதிரியான படங்கள் தான் வந்து படிச்சிருக்கிறதாக செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில inban udhayanidhi inbanithi அவர்கள் வந்து முதல் படமாக கமல் மற்றும் ரஜினி அவர்களை வச்சு ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. ஸோ எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாம வரக்கூடிய காலங்கள்ல டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர், நடிகர் அப்படின்ற மாதிரி நடிக்கவும் இறங்க போறாரு. ஏற்கனவே ஆக்டிங் கிளாஸஸ் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ நடிக்கவும் போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. என்னதான் அரசியல்ல பொறுத்த வரைக்கும் இப்போ சினிமா துறையில வந்து சொல்லலாம், நெப்போட்டிசம் வந்து சினிமா துறையில இருக்கு, சினிமா துறையில வந்து நடிக்கிறாங்க அப்படின்றப்போ நடிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து அப்பா வந்து ஏற்கனவே வந்து பிரபலமாக இருக்கிறாங்க, ஒரு ப்ரொடியூசராவோ இல்ல நடிகராவோ இருக்கிறாங்கன்னு பட்சத்துல அவங்களும் நடிக்க வராங்க. ஆனா மக்களால அங்கீகரிக்கப்பட்டா மட்டுமே வந்து அவங்க வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும், வெற்றி பெற்றவர்களாக மாற முடியும் அப்படின்றதுதான் உண்மை. ஸோ அந்த வகையை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல அது அப்படி பிரதிபலிக்குமான்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல அது அப்படி கிடையாது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களா இருக்கட்டும், சூர்யா அவர்களா இருக்கட்டும், கார்த்தி அவர்களா இருக்கட்டும், என்னதான் தன்னுடைய அப்பா வந்து ஏற்கனவே ஒரு பெரிய நடிகராகவோ இல்ல பெரிய இயக்குனராகவோ இருந்தாலுமே மக்கள் மனதுல இடம்பெறதுக்குன்றதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு உழைப்பையும் போட வேண்டியது இருக்கு. ஆனா அப்படியே சினிமா துறையில ஆப்போசிட்டாவும் நடந்திருக்கு. பெரிய பெரிய நட்சத்திரங்களுடைய பிள்ளைகளே வந்து அந்த அளவுக்கு வெற்றி பெறல, மக்கள் மனதில் இடம் பிடிக்கல, வெற்றி பெற்ற கதாநாயகர்களாக இல்லை அப்படின்றது உண்மைதான். ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் பிரபு அவர்களாக இருக்கட்டும், அதர்வா அவர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமாக மாறல அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது உண்மையாவே தன்னுடைய எஃபர்ட்ஸ் மற்றும் டேலண்ட்ஸ் மூலமாக தான் வர முடியும். அந்த வகையில ஏற்கனவே வந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் எக்ஸ்ட்ராவா அவங்க அப்பா இருக்கிறாங்க அப்படின்றது உண்மையாகவே இருந்தாலும் இவங்களுடைய எஃபர்ட்னு ஒரு இல்லாம அது கண்டிப்பா வெற்றி பெற முடியாது அப்படின்றது ஒரு சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆனா அரசியல்லையும் மக்களுடைய அங்கீகாரம் தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அட்லாஸ்ட் மக்கள் ஓட்டு போட்டு அவங்களுக்கு வந்து ஜெயிக்க வச்சாதான் வந்து ஜெயிக்க முடியும். இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் எளிதில் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றதுமே எல்லாருக்குமே கிடைக்குமா, சாமானியனாக இருக்கக்கூடியவர்கள் கிடைக்குமானா அதுக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டிபேட்ஸ் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. inbanithi stalin அவர்கள் ஒரு இந்த மாதிரி டக் டக் டக்குன்னு ஒரு பெரிய பெரிய பொசிஷன்ஸ் எல்லாம் கிடைக்குதே அப்படின்ற மாதிரியான ஒரு பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. udhayanidhi stalin அவர்களுடைய வழியிலேயே inban udhayanidhi வராரா, இன்பநிதியும் வந்து அதே மாதிரி ஆக போறாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. பல பேர் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, அடுத்ததாக இன்பநிதி தான் வந்து அரசியலுக்கு வருவாரு, அடுத்தது கட்சி அவருடைய தலைமையில தான் போகும் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இதுக்கு சாத்தியம் இருக்கா? சாத்தியம் இருக்கு அப்படின்னா இவர் வெற்றி பெறுவாரா? இவருடைய திரைத்துறையில இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் வருதே, ஸோ இது எந்த அளவுக்கு வந்து அவருக்கு கை கொடுக்கும்? திரைத்துறையில வெற்றி பெறுவாரா, அரசியலுக்கு வருவாரா இல்லையா அப்படின்றது இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு உங்களுடைய வியூகம் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.